வணக்கம் நண்பர்களே. வருகிற ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amithsha மற்றும் மத்திய அமைச்சர் kishan reddy ஆகிய இருவரும் தமிழகம் வரப்போகிறார்கள். அப்போது தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு புதிய தலைவர் நியமிக்கப்படுவார் என்று கமலாலயத்தில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதோடு தமிழகத்தில் தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டு காலமே இருப்பதால் தலைவர் மாற்றம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்பட்டாலும் இந்த முறை amithsha ஒரு அதிரடியான முடிவோடு வருவதாக கூறுகிறார்கள். அதாவது தமிழக அரசியலை பொறுத்தவரை மோடி எதிர்ப்பு என்று கூறும் சில கட்சிகள் திமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பாஜக எதிர்ப்பு என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய கட்சிகள். அதன் காரணமாகவே இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் மற்ற கட்சிகள் பக்கம் வருவதற்கு தயங்குகிறார்கள். அதன் காரணமாகவே தற்போது எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக பாஜக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதே போல்தான் புதிதாக அரசியலுக்கு வந்துள்ள நடிகர் vijayயும் திமுக எதிர்ப்பு மட்டுமின்றி பாஜக எதிர்ப்பையும் கையில் எடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக அல்லாமல் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்குமே தவிர வெற்றி வாய்ப்பை உருவாக்காது என்பதில் டெல்லி மேலிடம் தெளிவாக இருக்கிறது. தமிழக அரசியலை பொறுத்தவரை திமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி இடம்பெற்று அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, vijai மற்றும் சீமான் தனித்தனியே போட்டியிட்டு ஐந்து முனை போட்டி நிலவினால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாகிவிடும். வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கான எதிர்ப்பு அலை அதிகமாக இருந்த போதும் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை நான்கு கட்சிகள் நான்கு துண்டுகளாக பிரிப்பதால் மீண்டும் திமுகவே தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வாய்ப்பிருக்கிறது. அதன் காரணமாகவே மறுபடியும் தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினே முதலமைச்சராக வரவிடக்கூடாது என்பதில் தீவிரமாகிவிட்ட டெல்லி மேலிடம் அடுத்து தமிழ்நாட்டில் சில விஷயங்களை விட்டுக் கொடுத்து திமுகவுக்கு எதிரான கூட்டணியை வலுப்படுத்துவதில் உறுதியாகிவிட்டதாம். அதனால்தான் மக்களவை தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வராத amithsha இந்த முறை இங்கு வந்து அடுத்து எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும், திமுகவை வீழ்த்துவது எப்படி என்பது குறித்து ஆலோசித்து ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு வரப்போகிறாராம். அதோடு அதிமுகவுடன் கூட்டணியா இல்லையா என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்காத போதும் மக்கர் பண்ணி கொண்டிருந்தால் வேறு சில கட்சிகளை பாஜக கூட்டணியில் இணைத்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் amithsha முடிவெடுக்கப் போவதாகவும் கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே மத்திய அமைச்சர்கள் amithsha, kishan reddy என்ற இரண்டு பேரும் வருகிற ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி தமிழகம் வரப்போகிறார்கள்.
குறிப்பாக கடந்த தேர்தலில் கேரளாவில் கூட ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று கால் பதித்துவிட்ட பாஜக தமிழ்நாட்டில் மட்டும்தான் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில்தான் இப்போது amithsha வருவது சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த முறை வலுவான கூட்டணி என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. அதன் காரணமாகவே திமுகவை வீழ்த்துவது எப்படி, அதற்காக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதை ஆராய்வதற்காகவே தமிழகம் வருகிறார் amithsha. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும் என்பதை மத்திய உளவுத்துறை மூலம் ஒரு ரிப்போர்ட் கேட்டுள்ளாராம். அதனால் அதன் அடிப்படையிலேயே அடுத்த கட்டமாக தமிழகத்தில் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று டெல்லி பாஜக அறிவுறுத்தும் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, முருகன் மலையா சிக்கந்தர் மலையா, ஆவேசமாக களம் இறங்கிய மதுரை ஆதீனம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் நவாஸ்கனி எம்பி தலைமையிலான இஸ்லாமியர்கள் செய்த சம்பவம் ஒட்டுமொத்த முருக பக்தர்களையும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு வருவார்கள். ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற போது யாருமே வாய் திறக்கவில்லை. தமிழக பாஜக தலைவர் annamalai மட்டுமே இஸ்லாமியர்களின் இந்த செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்தார். அதற்கெதிராக நவாஸ்கனி எம்பி மீது பாஜகவினர் காவல்துறையில் புகார் அளித்தார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்திற்கு பிறகு திருப்பரங்குன்றம் மலைக்கு பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா சென்றுவிட்டு திரும்பினார். அடுத்தபடியாக மதுரை ஆதீனம் அங்கு செல்ல தயாரானார். ஆனால் அடுத்தடுத்து ஆன்மீகவாதிகள் அங்கு சென்றால் பிரச்சனை இன்னும் பெரிதாகும் என்று அதற்கு காவல்துறையினர் தடை போட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இது குறித்து மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், திருப்பரங்குன்றம் என்றாலே அது முருகனின் மலை, இப்படிதான் புறநானூறு காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடான இந்த திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழிகளை பலியிட நினைப்பது தவறான முன்னுதாரணம். யாராக இருந்தாலும் மற்ற மதத்தின் நடைமுறைகளையும் மதிக்க வேண்டும். அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு திருப்பரங்குன்றம் என்றால் அது முருகன் மலை என்று தெரியாதா? இத்தனை காலம் இவர்களது தர்காவில் இது போன்று எந்த வழிபாடுகளும் நடக்காத நிலையில் திடீரென்று இப்படி செய்வதின் பின்னணி என்ன என்று கேள்வி எழுப்பியிருக்கும் மதுரை ஆதீனம், இந்த கோவிலுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் தமிழக பாஜக தலைவர் annamalai மட்டுமே குரல் கொடுத்தார். மற்ற எந்த கட்சியினரும் இதை கண்டுகொள்ளவே இல்லை. இதுவே இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு வந்திருப்பார்கள். அப்படி என்றால் இந்த தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கும் இந்து மத உணர்வுகளுக்கும் மரியாதை இல்லையா என்று அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அடுத்த செய்தி, வேங்கை வயல் விவகாரம், உயர் நீதிமன்றத்துக்கு vijai வைத்த புதிய கோரிக்கை. வேங்கை வயல் விவகாரம் சம்பந்தமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறி வந்த தமிழக போலீசார் நீதிமன்றம் அழுத்தம் கொடுத்ததை அடுத்து தற்போது அது குறித்து புகார் அளித்த பட்டியலின மக்களையே குற்றவாளி பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். இதன் காரணமாக இதற்கெதிராக thirumavalvan கொந்தளித்து வருகிறார். மேலும் இந்த வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai ஏற்கனவே கூறி வரும் நிலையில் இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் vijayயும் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் வேங்கை வயல் விவகாரத்தில் உயர் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். தற்போது சிபிசிஐடி போலீஸ் கொடுத்திருக்கும் குற்றப்பத்திரிகை விமர்சனத்திற்கு உள்ளாகி இருப்பதால் இதை மறு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இதன் பின்னணியில் இருக்கும் குற்றவாளிகளை சரியான முறையில் புலனாய்வு செய்து கண்டறிய வேண்டும். குறிப்பாக இந்த விசாரணை என்பது நடுநிலையாக இருக்க வேண்டும். குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதற்காக பாதிக்கப்பட்ட மக்கள் மீது குற்றம் சுமத்துவது காவல்துறையின் மதிப்பை குறைக்க செய்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதியை வழங்க வேண்டும். காவல்துறை மற்றும் நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த அறிக்கையில் vijai தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் சமீபத்தில் பரந்தூர் விவசாயிகள் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்று பிரச்சாரம் செய்த vijai அடுத்து வேங்கை வயலுக்கும் செல்ல திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அப்போது அவருடன் thirumavalvanும் சேர்ந்து செல்ல இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் வெளியானதை அடுத்து திமுக தரப்பு அதிர்ச்சியடைந்திருக்கிறது. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே thirumavalvan திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி vijai கட்சியில் சேர்ந்து விடுவாரோ என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது அதை உறுதிப்படுத்தும் வகையில் வேங்கை வயலுக்கு விஜயுடன் சேர்ந்து thirumavalvan செல்லப்போவதாக செய்தி வெளியாகி அறிவாலய வட்டாரத்துக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிட்ட போது அதில் vijai கலந்து கொள்கிறார் என்றது திமுக கொடுத்த அழுத்தம் காரணமாக அந்த நிகழ்ச்சியை தவிர்த்தார் thirumavalvan. ஆனபோதும் இப்போது தன்னுடைய பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுவதால் தற்போது திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே விஜயுடன் சேர்ந்து அவர் வேங்கை வயலுக்கு செல்ல போவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் தமிழக அரசியலில் பல அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய கூட்டணிகள் உருவாகப் போவது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகம் வரும் மத்திய அமைச்சர்கள் amithsha, kishan reddy எடுக்க போகும் முக்கிய முடிவு மற்றும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வரிந்து கட்டி களமிறங்கும் தமிழக அரசியல் கட்சிகள் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் எந்த கருத்தும் சொல்லாத நிலையில் பாஜக தலைவர் annamalai மட்டுமே அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருப்பது குறித்து மதுரை ஆதீனம் வெளியிட்ட செய்தி. வேங்கை வயல் விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் தலையிட்டு சிறப்பு விசாரணை குழுவை உருவாக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் vijai கூறியிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.